தூக்கிட்டு போகிறாங்களா? இல்லை இல்லை, இவ்வளோ பெரிய மிஷினை இவ்வளோ இவ்வளோ எடையை தூக்கிட்டு போகுதே.
என்ன புரியல.
ஆ, இவ்வளோ பெரிய எடையை அசால்ட்டாக தூக்கிட்டு போகுது. என்ன மிஷினு
ஏன்?
தானே? இந்த பக்கம் ரோடா? இதில் வருமா? இது ரோடா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து?
நீங்க என்ன எடுக்கிறீங்க?
நான் பப்ளிக்காக இது என்ன எதுக்கு இங்கனக்குள்ளே தொட்டியை போடுறதுன்னு பார்த்தேன், ஃபேஸ்புக் போடுறதுக்கு.
ஆ.
இது ரோடாப்பா?
ஆமா, E three road.
E three road இந்த பக்கம் போகுது.
ஆ.
இது போய் அங்கே பாய்ஸ் ஸ்கூல் ரோடு.
அந்த ஸ்கூல்ல அந்த எஸ்பி காலேஜ் கிட்ட ஜாயிண்ட் ஆகுதுல்ல, அங்க ஜாயிண்ட்.
அந்த அந்த நம்ம பெண் இருக்குல்ல, அதானே என்னடா அப்படின்னு பார்க்குறேன். அப்புறம் இந்த பகுதியில் உள்ளவங்கெல்லாம் எப்படி போகிறது வர்றது? லாக்கான மாதிரி தானே கிடக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டின உடனே ரோடு வந்துரும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடு கட்டிட்டாங்கல்ல, அதனால இந்த இடம் பூரா அந்த தான்.
ஆ,
இந்த இடத்த விட்டுட்டு தான் வீடு கட்டியிருக்கிறோம்.
இது வரைக்குமா இருக்கு?
மார்க் பண்ணிருக்காங்க.
அட, இந்த மார்க் பண்ணியிருக்க வரைக்குமே ரோடு தானா?
ரோடு இது வரல.
அப்போன்னா அங்கிட்டு சிவன் கோயில் நாடு ஏதாவது ஒரு விசேஷம் ஃபங்க்ஷனு டிராஃபிக் ஆச்சுன்னா இந்த ரோடு போகலாம் போல நெட்டுக்குமே. இப்போ
இ த்ரீ ரோடு வந்து எக்ஸ்டென்ஷன், இ த்ரீனா எக்ஸ்டென்ஷன் ரோடுன்னு அர்த்தம்.
அதானே தாராளமாக போகலாம் போல இதிலப்பா.
இது நிறைய பேர் அருப்புக்கோட்டை மக்களுக்கே தெரியாதே. புது பஸ் ஸ்டாண்டு வழியாக பாய்ஸ் ஸ்கூலு அந்த ரோடு சந்திக்குதுல, அந்த வழி ரோடு அவ்வளோ பெரிய ரோடாக இருக்கும் போலயே. சும்மா வீடியோ எடுக்க வந்தேன், இதில் ரோடே இருக்குது போலயே. வேலை முடிய போது இந்த பக்கம் ரோடு போடுற மாதிரி இருந்துச்சு, கலவை போடுறாங்க, அதனால சும்மா எடுக்க வந்தேன். இது பார்த்தா பெரிய ரோடாக இருக்கும் போல். இது எப்படின்னா பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடு இந்த இந்த அம்மா உணவகம், இந்த நகராட்சி சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பின்னால் கூடி E three சாலை இந்த பக்கம் போய் அப்படியே இங்கிட்டு போனால் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, இந்த பக்கம் போனால் அப்போ தெப்பம். அப்படின்னா இங்கே புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ஏதாவது டிராஃபிக் ஆகுது, பெரிய விஷயம் சிவன் கோயில் வரைக்கும் நடக்குதுன்னா இந்த ரோட்லேயே போயிடலாம் போலயே. ம் ஓரளவு நெருக்கி வேலை முடிஞ்சிருச்சு. ஆ இந்த வழி தான் அது. E three சாலை இந்த பக்கம் இருக்குது அப்படின்னு ஒரு ஐயா சொன்னார். அது நான் சும்மா வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். அப்போ இந்த பக்கம் கூடி போகலாம். அருப்புக்கோட்டை மக்களுக்கு இது வழியாக புது பஸ் ஸ்டாண்டுலேருந்து நேராக E three சாலை இந்த பக்கம் போய் சந்தித்து எஸ்பிகே ஸ்கூல் அந்த இதில் சந்திக்குது. சிட்டி ஆஸ்பத்திரி அது பக்கத்தில் போய் ச அந்த அதுக்கு முன்னால் சந்திக்கும். ரைட் சைடு போயிட்டால் நாடார் தெப்பம், அப்படியே லெஃப்ட்டு திரும்பினா பாய்ஸ் ஸ்கூலு, அப்படியே நேராக கா பைபாஸே போயிடும். இங்கே இந்த பக்கம் திரும்பிட்டால் நம்ம இது வழியாக போய் ரயில்வே ஸ்டேஷன், அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் பாலம், மகாராணி தேட்ரு, கோர்ட்டு, இங்கிட்டு போய்க்கலாம். கமெண்டில் சொல்கிறவங்க சொல்லுங்கள். என்ன சொல்கிறதுக்கு, எப்படி என்ன சொல்ல போகிறீங்கன்னு தெரியல. இது ரோடாக ஆகுமா ஆகாதான்னு தெரியல.